அன்பு சொந்தங்களுக்கு நாலடியார் வணக்கம். நாள்தோறும் ஒரு நாலடி என்கின்ற அடிப்படையில் பொருட்பாலில் அரசியலில் பெரியாரை பிழையாமை பார்த்து கொண்டிருக்கின்றோம். முந்தைய பாடலில் மேன்மக்கள் பால் மதிப்பு பெற முயலுதல் வேண்டும் என்பதை பற்றி பார்த்தாயிற்று. அதனைத் தொடர்ந்து இந்த பாடலில் எதை கூறப்போகிறார்கள் என்பதை பற்றி பார்க்கலாம். விரிந்து படம் எடுக்கக்கூடிய பாம்பு குகையின் பிளவில் இருந்தாலும் நெடுந்தூரத்தில் கேட்கக்கூடிய இடி முழக்கத்தை கேட்டு அச்சமடைந்து நடுங்குமாம். அதுபோல பெருமை உடையவர்கள் சினம் கொண்டால் அதற்கு ஆளானவர்கள் அழிப்பதற்கும் புகுவதற்கும் அருமையுடைய கோட்டையினுள் பதுங்கி இருந்தாலும் தப்பி பிழைக்க மாட்டார்கள் என்கிறார்கள். பெரியவர்களை பிழைத்தவர்கள் தவறாமல் கேடடைவார்கள் என்பதுதான் இந்த பாடல். இப்பொழுது நாம் பார்க்க வேண்டிய பாடல் எண் நூற்றி அறுபத்தி நான்கு. விரிநிற நாகம் விடருள தேனும் உருமின் கடுஞ்சினம் சேநின்றும் உட்கும் அருமை உடைய அரண் சேர்ந்தும் உய்யார் பெருமை உடையார் செரின். பெரியோருக்கு பிழை செய்து அதிலிருந்து தப்புதல் இயலாது என்பது இதன் பொருளாகும். இந்த பாடலில் சமண முனிவர்கள் எதை கூறப்போகிறார்கள் என்பதை பற்றி பார்க்கலாம். எம்மை நீங்கள் அறிய மாட்டீர்கள், எம்மை போல்வர் இவ்வுலகில் எவருமே இல்லை என்று தன்னைத்தானே உயர்த்தி சொல்வது பெருமையாகாது என்கிறார்கள் சமண முனிவர்கள். அதாவது அறநெறிகளை அறிந்த சான்றோர்கள் இவர்கள் அருமை உடையவர்கள் என்று பெரியோர்கள் மதிக்கும் வண்ணம் நாம் நடந்து கொள்ள வேண்டுமா, அதுதான் சரியான கோட்பாடா. இப்பொழுது நாம் பார்க்க வேண்டிய பாடல் எண் நூற்றி அறுபத்தி ஐந்து. எம்மை அறிந்திலீர் எம்மை போல்வார் இல்லென்று தம்மை தாம் கொள்வது கோல் அன்று தம்மை அரியரா நோக்கி அறனறியும் சான்றோர் பெரியராய் கொள்வது கோல். புகழ்ச்சி செய்து கொள்பவர்கள் பெரியவர்கள் ஆக மாட்டார்கள், அருமையான குணமுடையவர்கள் பெரியவர்கள் ஆவார்கள் என்பது இதன் பொருளாகும். இந்த பாடலில் எதை கூறப்போகிறார்கள் என்பதை பற்றி பார்க்கலாம். காலையில் தோன்றும் நிழல் குறைந்து கொண்டே செல்வதை போன்று சிறியவர்களின் நட்பு பழக பழக குறைந்து கொண்டே செல்லுமாம். மதியத்திற்கு பிறகு மாலையில் தோன்றும் நிழல் விரிந்து கொண்டே செல்வது போல பெரியவர்களின் பழம்புகழ் பெற்ற நட்பு விரிந்து கொண்டே செல்லுமாம். ஆதலால் பெரியோர்களின் நட்பு வளர்ந்து கொண்டே செல்வதனால் பிழைத்தலில் இன்றி அந்த நட்பை பேணுதல் வேண்டும் என்கிறார்கள் சமண முனிவர்கள் இந்த பாடலில். இப்பொழுது நாம் பார்க்க வேண்டிய பாடல் எண் நூற்றி அறுபத்தி ஆறு. நலிகடல் தன் சேர்ப்ப நாள் நிழல் போல விழியும் சிறியவர் கேண்மை விழிவின்றி அல்கு நிழல் போல் அகன்று அகன்று ஓடுமே தொல் புகழாளர் தொடர்பு. இருக்க பெருகும் நேசத்துக்குரிய பெரியோரிடம் பிழைத்தலில் இன்றி ஒழுகி நலம் பெறல் வேண்டும் என்பது இதன் பொருளாகும். நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.